Shanmugam bharani சீரியலில் இப்போ ரடகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சண்முகம் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. வெங்கடேஷ் வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னையா உன் தங்கச்சியை வந்து வளர்த்து வச்சிருக்க அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசினோன்னே, இங்கே பாரு சாமி வம்பிழுக்காத, அண்ணன் சாமிக்கு கோவம் வந்துச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும் தெரியும்ல, எசக்கி உனக்கு என்ன தெரியும், அவகிட்ட என்னடா பேச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி பரணி வந்து பேசுகிறாங்க. எசக்கி நீ எதுவும் பேசாத, நாங்கள் பார்த்துக்குறோன்னொன்னே இது சரிப்பட்டு வராது, அண்ணங்கிட்ட மிதி வாங்காமல் இது போகாது போல இருக்கேன், உங்கள் அண்ணன் மிதிச்சிருவாப்லையோ, நியாயம் கேட்க வந்திருக்கேன், நியாயம் கேட்கணுன்னா வீட்டுக்குள்ளே வந்து கேட்கணும், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் உட்காந்துக்கிட்டு ரோட்டெலாம் கத்துறதுக்கெலாம் நாங்கள் விளக்கெல்லாம் கொடுக்க முடியாது, அப்பா இங்கே வாப்பா எதுவும் பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லி எசக்கி வந்து கூப்பிட்றாங்க அவங்க அப்பா வைகுண்டத்தை. ஒரு பக்கம் உனக்கு என்னெல்ல வேணும், தேவையில்லாமல் அடி வாங்காமல் போக மாட்டேல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் நான் என்ன சொல்கிறேன், முத்துப்பாண்டி வந்து பூ வாங்கி கொடுக்குறா நம்ம ரத்னாக்கு, அவளும் வந்து வெக்கமே இல்லாமல் வாங்கி தலையில் வச்சுக்கிறா, இதெல்லாம் பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே வந்து தேவையில்லாமல் போய் சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, நேரில் வந்து பார்த்தேன் அவங்க யதார்த்தமாக வந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க, அது எதுக்கு இல்லை வந்து ஊதி ஊதி பெருசாக்குற, உனக்கும் என் தங்கச்சிக்கும் தான் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிறல்ல, அப்படி இருக்கும்போது எதுக்குல்ல பேசுகிற அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து கேட்குறாங்க. அதை எப்படி இல்லை முடியாதுன்னு சொல்லுவேன், கண்டிப்பாக உரிமை இருக்குது, நான் கட்டின தாலி இன்னமும் வந்து ரத்னா கழுத்தில் இருக்கிற வரைக்கும் நான் கேட்க தான் செய்வேன், அவள் என்னோட பொண்டாட்டி. ஓ கற்பனையில் இருக்கியோ, அவள் எப்படி இல்லை உனக்கு பொண்டாட்டியே ஆக முடியும், அது மட்டுமா அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து அறிவழகனை பற்றி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் இருக்க வேண்டிய பொசிஷனில் அறிவழகனை வந்து புதுசாக வந்து வேலைக்கு சேர்த்து அவள் என்ன சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காளா, வெளியில் ஒருத்தன் வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தன்னு, ஏய் இவன் எதுவும் மிதி வாங்காமல் போக மாட்டான், பரணி மரியாதையாக அவனை துரத்தணுன்னே அப்படி தான் இல்லை பேசுவேன், உன் தங்கச்சி வந்து எப்படிப்பட்டவ தெரியுமான்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து சொல்லி திட்டிடுறாங்க. சண்முகம் ஏற்கனவே வந்து தூக்கி ஏறி போட்டு மிதிப்பாப்புல, அவங்க தங்கச்சி வேற தப்பு தப்பாக பேசணுனால அப்படியே அட்டி அட்டின்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாரும் பார்க்குற மாதிரி வந்து தூக்கி போட்டே மிதிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வந்து ஏலே நியாயம் கேட்க வந்தா அடிக்க வரியா, என்னது நியாயம் கேட்குற விதத்தில் வந்து நீ பேசலையே, என்ன ஏது எனக்கு தெரிஞ்சாகணும், என் பொண்டாட்டி வந்து இன்னொருத்தர் கூட பைக்கில் வந்து போகிறாங்க, இது மாதிரி ஸ்கூலில் வந்து என்னை வந்து வேலைக்கே சேர்க்க மாட்டேங்கிறான்னு சொல்லி தன்மையாக வந்து பேசுனியா, எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுனா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வைகுண்டம் வந்துடுறாங்க. ஏலே கொஞ்சம் நேரம் அமைதியாரு, இவனை நான் இப்போ பத்திரமா வந்து அவங்க வீட்டுக்கு வந்து அமுச்சு வைக்கிறேன், இன்னொரு வாட்டி இதே எண்ணத்தோட ரத்னாவோட வீட்டுக்காரன் புருஷங்கிற மாதிரி ஏதாவது பேசிட்டு இந்த பக்கம் வந்தான் அதுக்கப்புறம் அவ்வளோதான், இவனை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி சட்டையக்கிட்டையெல்லாம் வந்து பிச்சு விட்டு அனுப்புகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் அடித்த அடி அது மாதிரி உடனே வந்து இல்லை என்னை அடித்து இல்லை அசிங்கப்படுத்துறீங்க, நான் வந்து பெரிய மனுஷன் எல்லாரையும் கூட்டிகிட்டு வரேங்கிற மாதிரி சொல்லிட்டு சோகமாக வந்து போகிறாங்க. கூட்டிகிட்டு வருவியா, எவன் இந்த வீட்டு பக்கம் வரான்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி சண்முகம் வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. உன்னை பரணி வந்து திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறாங்க.
ஏய் அவன் புருஷன் அவன் கேட்க வந்திருக்கான், ரத்னா மேலே இருக்கிற அன்பு பாசத்தினால தானே வந்திருக்கான். நீ சொல்கிறத பார்த்தா நீயே வந்து ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு திட்டம் போடுவ போல இருக்கே. அப்படியெல்லாம் இல்லைடா, நியாயம்னு ஒன்று இருக்குல்ல, அவன் பொசசிவ்ல வந்திருக்கான்டா, அதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேருக்கும் சம்பந்தமே இல்லை. ரத்னா சொல்லட்டும், அவன் கூட சேர்ந்து வாழணுமா வேணாமான்னு. முத்துப்பாண்டிக்கு எசக்கிக்கே வந்து நான் முட்டுக்கட்டை போட்டவன். அப்படி இருக்கும்போது இவனெல்லாம் வந்து இந்த வீட்டுக்குள்ளே விட்டுருவனா என்னங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்ன செய்யணுன்னே தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பரணி. சரி போ, இப்போதைக்கு எதுவும் பேச வேணாங்கிற மாதிரி யோசிக்கும்போது சனியன், பாண்டியம்மா, சவுந்தரபாண்டி மூணு பேரும் வந்து ஒரு கடை வாசல் நின்றுட்டு இருக்காங்க. இல்லை டீ எதுவும் வாங்கிட்டு வந்து கொடுல அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி டீ எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வரதுக்காக வராங்க. முன்னாடி வந்து பாக்கியம் வந்து ஒரு நாளைக்கு ஆறு ஏழு தடவையாவது டீ காஃபி ஏதாவது பலகாரம் ஏதாவது கொடுக்கும். நானும் வந்து வாய்க்கு வைக்கணையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன். ஆனால் இப்போ இது எல்லாம் வந்து தரவே மாட்டேங்கிறா. மூணு வேளை தான்ப்பா காப்பி தண்ணியெல்லாம் தரா. சரிக்கா சரிக்கா, அவள் கொடுக்கலன்னா என்ன, நம்ம வெளியில் வந்து சாப்பிட மாட்டோமா, நம்மள்ட்ட என்ன பணம் காசா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. பார்த்தா நல்லாவே இல்லை அந்த இடத்துல. என்னல்ல இது ஸ்ட்ராங் காஃபியா, சூப்பராக உங்களுக்காக வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, என்னது ஸ்ட்ராங் காஃபியா, பால் கலரே மாறின மாதிரி தெரியல, ஸ்ட்ராங் காஃபியா இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கீழே வந்து ஊற்றிடுறாங்க. ஐயா பன்னெண்டு ரூபாயா காஃபி? என்னது இந்த சுடு தண்ணி வந்து பன்னெண்டு ரூபாயா? என்னத்த சொல்கிறேன்னு தெரில தம்பி, ஒன்ன மாதிரியெல்லாம் நான்லாம் காப்பியெல்லாம் வந்து கீழெல்லாம் கொட்ட மாட்டேன்னு பாண்டியம்மா வந்து நக்கல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. ஐயா அங்கே பாருங்களேன், வெங்கடேஷ் வந்து ஐயோ பாவங்கிற மாதிரி சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கான். என்னெல்லாம் ஆச்சு, இவனும் நல்லபடியாக தானே வேலை வெட்டிக்கலாம் போயிட்டு இருந்தான், இப்போ என்ன இப்படி போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு இவனோட கோலத்துக்கு சண்முகம் தான் காரணம். சண்முகம் வந்து ஏதாவது ஒன்று பேசியிருப்பான், இல்லை இவன் வந்து வம்பிழுத்திருப்பான், தூக்கி போட்டே மிதிச்சிருப்பான். யோ இங்கே வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டானே, சொல்லுங்கய்யா இந்த காரணம் சண்முகமா? ஆமாயா அவன் தான் காரணம். முத்துப்பாண்டியும் ரத்னாவும் பைக்கில் வந்து ஒத்துமையாக போயிருக்காங்க. முத்துப்பாண்டி வந்து பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்டதுக்கு என்னை தூக்கி போட்டே மிதிச்சிட்டான். ஓ என் பையன் வந்து அதனால தான் அந்த வீட்டுக்கு போயிருக்கானோ, எனக்கு தெரியுது, ஆனால் சண்முகத்துக்கு புரியலையே, உங்கள் பையன் செய்கிறதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டியன் வந்து கேட்குறாங்க. என் பையன் என்ன கேட்டால் எல்லா முடியும் எடுக்கிறான், நீ வேற ஐயா, நானே வந்து சண்முகத்தை எதிர்க்க முடியாமல் தோற்று போய் இங்கே வந்து நின்றுருக்கேன், அதுதான் உண்மை. நான் பார்க்குறதுக்கு வந்து கெத்தாக கம்பீரமாக வெளியில் வந்து சுற்றினாலும் உள்ளுக்குள்ளே அவ்வளோ தோல்வியை வந்து சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஐயா ஏதாவது ஒன்று பண்ணணும்யா, எனக்கு உறுதுணையாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது, உறுதுணையாவா, நான் தோற்று போனவையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேற மாதிரி வந்து வெங்கடேசன் வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன தான் சொல்ல வரீங்க, நான் உங்களை மாதிரியெல்லாம் அமைதியெல்லாம் இருக்க முடியாது, நான் ரெண்டில் ஒன்று பார்க்க போகிறேன். பாண்டியம்மா யார் தெரியுமா, பத்து ஆம்பளைக்கு சமம். அவங்களே வந்து சண்முகத்துக்கு முன்னாடி நிற்க முடியாமல் தோத்துக்கிட்டு கிடக்கிறா, பயந்து ஓடி இருக்கா. நீ எல்லாம் போய் நின்னாலே போதும், இதில் சண்முகத்துக்கு என்னோட பொண்ணோட சப்போர்ட்டும் பையனோட சப்போர்ட்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவனை லைட்டாக கூட அசைக்க முடியாது. புத்திசாலித்தனமாக வந்து திட்டம் போட்டு கொடுக்க பரணி இருக்கா. இப்போ பரணியை விட அவன் சமீப காலத்தில் சூப்பராக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். அதுவும் முக்கால்வாசி விஷயத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணதை பார்த்தா எனக்கே பக்குன்னு போயிடுச்சுன்னா பார்த்துக்கிங்க. இப்போ போதா குறைக்கு என் பையன் வேற வந்து அதிகாரத்தில் அந்த வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். இவங்களை மீறி உன்னால் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குன்னு ரத்னாவை நான் அப்படியே விட்டுற முடியுமா? லவ்வியா லவ். நான் ஏதோ கோவப்பட்டு ரத்னா கிட்ட ஏதோ ஒன்றுக்கு ரெண்டு முரண்பாடாக வந்து பேசியிருக்கலாம். அதுக்குன்னு என் பொண்டாட்டி என்னால் விட்டு கொடுக்க முடியாது. என்னக்கா இவன் வேற பொண்டாட்டி பாசத்தில் பேசுகிறான், இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா ரத்னா வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாளோ? நிச்சயம் நடக்கக்கூடாதுல. ஏதாவது பேசி பேசி வந்து எசக்கிக்கும் ரத்னாக்கும் சண்டை மூட்டி விடணும். அதுக்கு இவனை வச்சு தான் உண்டு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. சரிக்கா நான் பார்த்துக்கிறேன் சொல்லிட்டல்ல, பர்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, நீ நான் சொல்கிறத மட்டும் கேளு, நான் உனக்கு வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணுறேன். இது ஒருத்தர் ரெண்டு பேரை வச்சு ஜெயிக்க முடியாது. சண்முகத்தை வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து சுற்றி சுற்றி வந்து அடிக்கணும், சரியா? நான் சொல்கிறத மட்டும் கேளு. தனியாக போய் கேட்டோன்னு வச்சுக்கிங்க, இது மாதிரி தான் சட்டையெல்லாம் கிழிஞ்சு இது மாதிரி தான் ஆகும். அதனால் நீ என்ன பண்ணுறன்னா ஊருக்குள்ளே நாலஞ்சு பேரை வந்து கூட்டிக்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நானும் ஒரு நாலஞ்சு பேரை வந்து ரெடி பண்ணுறேன். அவங்க முன்னாடி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லு. அப்போ தான் நீ கட்டின தாலிக்கு வந்து ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே சண்முகத்தில் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்து வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி அடுத்தது பரபரப்பாக கொண்டு போ.